இப்படிலாம் செய்யக்கூடாதுல்ல முதல்ல. ஸோ ஃபோனை வந்து எடுத்துக்கிட்டா ஏன் யாருன்னே தெரியாதவர்கிட்ட ஏன் பேசுறீங்க?
ஒரு அன்பு பாசம் தேவையா இருந்திருக்கும்ல மேம். அப்பா ஸ்தானத்தை நிரப்பணும்னு யாராவது தேடி இருக்கலாம்ல.
நல்ல கேள்வி. ஆனா இதுக்கு நான் பதில் சொல்றேன். அந்த உங்களுடைய தந்தை கிட்டேயே அந்த உண்மையான பாசம் கிடைக்கலையே. உங்களுடைய உண்மையான பாசமோ அரவணைப்போ இருந்திருந்தா அந்த தந்தை உங்களை விட்டுட்டு போயே இருக்க மாட்டார். ஸோ அவர் வந்து உன்னுடைய அப்பா வந்து உன்னை பார்க்கலன்னும் போது உண்மையான அன்பு உன்னுடைய தந்தை கிட்டேயே கிடைக்கலையே. அப்போ நீ எப்படி மூணாவது மனுஷால்கிட்ட அதை எதிர்பார்க்க முடியும்? அதை நீங்க யோசிக்கணும்ல, அதை நீங்க யோசிக்கணும்ல. அது எப்படி வந்து யாரோ ஒருத்தர் எப்படி நமக்கு உண்மையான அன்பு கிடைக்கும்? அதுவும் நம்மளுடைய வயசுன்னு ஒண்ணு இருக்கு. இந்த வயசு என்ன வயசு? துள்ளி திரிந்து ஆடும் பாடி படிக்கிற வயசு. துள்ளி விளையாடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நல்ல விஷயங்களை பேசுங்க. அம்மா வரும்போது அம்மாவுக்கு தேவையானதை உதவி செய்யுங்க, படிங்க. படிக்கிறதுக்கு தானே அந்த அம்மா வேலைக்கு போறாங்க. அந்த அம்மா வீட்லயா இருக்காங்க? அந்த அம்மா போய் ஒரு இடத்துல வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அவங்க அலுவலகத்துக்கு போறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க ஊதியம் வாங்கினா உங்களை பார்த்துக்க முடியும்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.